ஆறுமுக நாவலருடைய சிலைகளை வைக்கின்றதோ அல்லது அவருக்கு விழா கொண்டாடுவதோ ஒரு அபத்தமான செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது. என்றால் அவர் ஒரு சாதியை முன்னிறுத்தியவராக இருந்திருக்கின்றார். ஏனைய சமூகங்களுக்கு கல்வி கற்க அனுமதி அளிக்கவில்லை. விடுதலை புலிகளுடைய போராளிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மிகுந்த அர்ப்பணிப்போட ஒரு விடுதலை போராட்டத்துக்காக போய் தங்களுடைய உயிர்களை ஈந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த தளபதிகளும் அந்த விடுதலை புலிகளுடைய தலைமையும் இவர்களை எவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்பது இன்னமும் ஒரு சர்ச்சைக்குரியதாகவே இருக்கின்றது. 86ஆம் ஆண்டு டெலோ படுகொலை செய்யப்படுகின்ற பொழுது அதை முன்னின்று நடத்தியவர்கள முன்னாள் தளபதி கர்னல் கிட்டுவும் திலீபனும் மிக முக்கியமானவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். 1997ஆம் ஆண்டு முதல் தேசம் சஞ்சிகையாக வெளிவந்து 2007 முதல் Thesamnet ஆக இணையதள ஊடகமாக வெளிவந்து அதற்கு பிற்பாடு அண்மைய காலங்களில் thesamtherai, Thesamtube ஆக வெளிவந்து எங்களுடைய காணொளிகள், ஊடக செய்திகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இனி வரும் காலத்தில் 2026ஆம் ஆண்டு முதல் தேசம் குரல் என்ற சமூக வலைத்தளம் ஊடாக, யூடியூப் ஊடாக எங்களுடைய நேர்காணல்களை, செய்திகளை நீங்கள் காணலாம். நீங்கள் இதுவரை வழங்கி வந்த ஒத்துழைப்பை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கூறி புதிய எங்களுடைய தேசம் குரல் தளத்தில் உங்களை இணைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.